இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஒரு மிகப்பெரிய காடு. அந்த காட்டிலே ஒரு மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துல ஏராளமான வெண் புறாக்கள் கூட்டமாக வாழ்ந்து வந்தது. இதை பார்த்த ஒரு வேடன் என்ன பண்றான், இந்த புறாக்களை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்பதற்காக ஒரு வலை விரிக்கின்றான். அந்த வலையின் நடுவிலே என்ன பண்றான், தானியங்களை என்ன பண்றான், தூவுறான். சோ இத மேல இருந்து என்ன பண்ணுது, நிறைய புறாக்கள் பார்க்கிறது. பார்த்து என்ன பண்ணுது, அந்த தானியத்தை எப்படியாவது சென்று தின்று விட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கின்ற ஒரு வயதான புறா சொல்கிறது, செல்லாதீர்கள், அது வந்து உங்களுக்கு விரிக்கப்பட்ட ஒரு வலை, அந்த தானியத்தை நீங்க வந்து ஆஹ் தின்பதற்கு முயற்சி செய்தீங்கன்னா அந்த வலையில நீங்க சிக்கிக்குவீங்கன்னு சொல்லி என்ன பண்ணுது சொல்லுது. ஆனா இந்த சில புறாக்கள் என்ன பண்ணுது, அதை கேட்காம போய் அந்த தானியத்தை என்ன பண்ணுது, திங்குது, அந்த வலையில மாட்டிக்குது. இந்த வேடன் வந்து என்ன பண்றான், அதை எடுத்துட்டு போயிடுறான். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அடுத்த நாள் என்ன பண்றான், அதே மாதிரி வர்றான், அந்த வலையை விரிக்கிறான், தானியத்தை போடுறான். திரும்ப என்ன பண்ணுது, சில புறாக்கள் போய் அதை என்ன பண்ணுது, சாப்பிடுது, அந்த வலையில சிக்கிக்கிடுது, அதை எடுத்துட்டு போயிடுறான். சோ இதை பார்த்த உடனே அந்த வயதான புறா எல்லா புறாக்களையும் அழைத்து என்ன பண்ணுது, ஆலோசனை சொல்லுது, தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, அந்த வலையில இருக்கிற அந்த தானியத்தை நீங்க என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க, அதை வந்து நீங்க என்ன பண்ணீங்க, சாப்பிடணும்னு நினைக்காதீங்கன்னு சொல்லி என்ன பண்ணுது, அட்வைஸ் பண்ணுது. ஆனாலும் இந்த புறாக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தானியத்தின் மேல இருக்கிற அந்த தாகத்தினால, அந்த ஆசையினால என்ன பண்ணுது, திரும்ப திரும்ப போய் என்ன பண்ணுது, அந்த வலையில விழுந்து தங்களுடைய உயிரை இழந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடைசியாக அந்த கூட்டத்தில் உள்ள அந்த புறாக்களோட எண்ணிக்கை வந்து வெகுவாக குறைந்து விட்டது. ஒரு நாள் பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த வேடன் வந்து வலையை விரிக்கின்றான், தானியத்தை போடுறான். இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற சில முக்கியமான புறாக்களும் என்ன பண்ணுது, போய் சிக்கிக்குது. இப்போ இந்த வேடன் வந்து சந்தோஷமா என்ன பண்றான், தூரத்துல இருந்து பார்த்து அந்த புறாக்களை பிடிக்க வரும் பொழுது ஒரு சம்பவம் அங்க நடக்கிறது. இந்த புறாக்கள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா கூட்டமாக வந்து என்ன பண்ணுது, தானாகவே அந்த வலையில வந்து விழுது. இந்த வேடனுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியம். ஆஹா, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வேட்டை நமக்கு கிடைத்திருக்குன்னு சொல்லி என்ன பண்றான், அதன் அருகாமையில வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆச்சரியமான செய்கை இங்க நடக்குது. என்னன்னா, இந்த புறாக்கள் எல்லாம் தானாகவே வந்து தங்களை அந்த வலையில மாட்டிக்கொண்டு ஒன்றாக சேர்ந்து இந்த வேடன் அருகாமையில் வர வர மொத்தமாக என்ன பண்ணுது, சக்தியை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுது, அந்த வலையை தூக்கி கொண்டு பறந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வேடனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அவன் கண்களால் நம்பவே முடியல, இங்க என்ன நடக்குன்னு சொல்லி பாக்குறான். அதாவது இந்த வயதான புறா என்ன பண்ணுது, இந்த புறாக்களை ஆலோசனை செய்து நம்மகிட்ட இருக்கிற இந்த கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி நம் முற்றிலும் இல்லாம போறதை விட நாமாகவே இதை செய்வோம்னு சொல்லி என்ன பண்ணுது, ஒரு தற்கொலை போடைய போல மாறி அந்த வலையில விழுந்து என்ன பண்ணுது, மொத்தமாக அந்த வலையை தூக்கி சென்று வேற ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து என்ன பண்ணுது, தங்களுடைய அழகால அந்த வலையை குத்தி கிழித்து என்ன பண்ணுது, அனைவற்றையும் விடுதலை செய்கிறது.
இதை பார்த்த அந்த வேடனும் பாத்தீங்கன்னா இந்த ஒற்றுமையை பார்த்த உடனே அந்த புறாக்களை பிடிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தையும் விட்டுட்டான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் சிறு வயதிலேயே என்னுடைய ஆசிரியை சொன்ன ஒரு கதை. இது கதையாக இருந்தாலும் இந்த ஒற்றுமைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கும் என்னுடைய மனதிலையும் என்னுடைய நினைவுகளையும் அவ்வப்போது என்ன பண்ணும், இது வந்து செல்லும். அது போலதான் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இந்த வெண்புறாக்கள் கூட்டம், ஆயர்கள் கூட்டம். இந்த ஆயர்கள் கூட்டமும் பாத்தீங்கன்னா இந்த வேடனை போன்ற சில நபர்கள் விரிக்கின்ற இந்த வலையில பதவி, கவுன்சில் சேர்மன், அது போல பார்த்தோன்னா கிடைக்கின்ற அவ்வப்போது கிடைக்கின்ற சில சில சொற்ப ஆசைகளுக்காக, பேராயர் பதவிகளுக்காக அந்த வலையில் விழுந்து தங்களுடைய மாண்பை இழந்து போகிறார்கள். ஸோ இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நமது சிஎஸ்ஐ திருமண்டலங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சமயம் அந்த புறாக்கள் எப்படி ஒன்றாக இணைந்து இந்த வலையை கிழித்தெடுத்ததோ அதுபோன்று நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும். அதற்காகத்தான் இந்த வருகின்ற நான்காம் தேதி நாங்கள் மிக சிரமம் எடுத்து ஒத்த கருத்துள்ள சிலர் இந்த கூட்டத்தை நாங்கள் என்ன பண்றோம், அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதற்காக நாங்கள் எடுக்கின்ற பிரயாசம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே அதிகமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக இவை எல்லாமே அற்பமாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. எனவே இந்த கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று இப்பவும் என்ன பண்றீங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்கறீங்க. தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க, நான் சொல்லிட்டேன். இந்த திருமண்டலத்தின் மேல் பாசமும் அக்கறையும் உள்ள அனைவரும் என்று எந்த கேள்வியும் கேட்காமல் கலந்து கொள்ளும். இந்த கூட்டத்தின் மிக பிரதானமான நோக்கம் நமது ஆயர்கள் அநியாயமாக பழிவாங்கும் நோக்கத்தோடு பணி மாற்றம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் அவர்கள் பணியிடத்திற்கு திரும்ப வேண்டும். அதுபோல இங்க இருக்கின்ற இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து முற்றிலுமாக சீரமைக்கப்பட்டு புதியவர்கள் வெளியிடத்திலிருந்து என்ன பண்ணுவாங்க, வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஊரை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். தேர்தலை நியாயமாக நடத்த வேண்டும் என்பதுதான் பிரதானமான நோக்கம். இதற்காகத்தான் கூடுகின்றோம். இதுல வந்து கண்டிப்பாக அனைத்து ஆயர்களும் வாங்க. நான் சொல்றேன், நான் இது போல இந்த ஒரு நாலஞ்சு புறாக்கள் வந்து அதுல விழு விழும்போது அந்த வேடன் என்ன பண்றான், அதை வந்து தனக்கு இரையாக்கி விடுகிறான். ஆனால் ஒட்டுமொத்த அந்த புறாக்களும் சேரும்போது பாத்தீங்கன்னா அந்த வேடன் என்ன பண்றான், வியந்து போகின்றான். அது போன்ற ஒரு ஒற்றுமை, ஒரு உணர்வு உங்களுக்கு வேண்டும். ஸோ எனவே அனைத்து ஆயர்களும், குறிப்பாக ஓய்வு பெற்ற ஆயர்களும் பேராயர்களும் நீங்க கண்டிப்பா இதுல கலந்துக்கணும். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்கள் இன்று வரைக்கும் ஜீவானம்சம் செய்வது இந்த மக்கள் உங்களுக்கு கொடுத்த காணிக்கை. உங்களை நம்பி இந்த திருமண்டலத்துக்கு எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு இன்று வரைக்கும் இருந்திருக்கிறார்கள். எனவே ஓய்வு பெற்ற அனைத்து குருமார்களும் உங்களுடைய ஆடையோடு நீங்கள் என்ன பண்ணணும், அதில் கலந்துக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆஹ் அதுபோல இப்போது இருக்கின்ற ஆயர்களும் ஒரு ரெண்டு பேருக்கு பிரச்சனைனா நீங்க ஒதுங்கி நிற்காதீங்க, எல்லாரும் ஒண்ணு சேருங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கான நேரம். எனவே தயவு செய்து அனைவரும் வர வேண்டும். அதுபோல லே பீப்புள், குறிப்பாக இந்த எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா போட்டியின்றி தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்களும் வாங்க, தயவு செய்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொருத்தரும் பேசுங்க. நீங்கள் பேசுகிறது அனைற்றையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாடரேட்டர் மற்றும் பாத்தீங்கன்னா ஜெனரல் செக்ரட்டரி கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ எனவே தயவு செய்து அதுபோல போட்டியிட போகின்ற அனைத்து டிசி மக்களும், இது வந்து யாரும் இங்க தலைவர் இல்லை, நான் தெளிவா சொல்றேன். நீங்க வந்து எந்த தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். இது எந்த அணியினுடைய கூட்டமும் இல்லை. இந்த கூட்டத்திற்கு யார் தலைவர் என்றால் ரொம்ப தெளிவா நான் சொல்லியிருக்கேன் பாருங்க.
தலைமை வந்து பாத்தீங்கன்னா மகா பரிசுத்தம் உள்ள பிதாவானவர் தான் இதுக்கு தலைமை வகிக்கிறார். இதற்கு யார் முன்னிலை வகிக்கிறார்னா நம்முடைய ஒரே பேரான பரிசுத்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. இதற்கு சிறப்பு அழைப்பாளர் யாருன்னா தூய பரிசுத்த ஆவியானவர். இவர்கள் மூன்று பேர் தான் நமக்கு இந்த திருத்துவ தேவன் தான் இங்க வந்து தலைமை வகிக்கிறார். எனவே நீங்க எந்த சந்தேகமும் இல்லாம நீங்க இங்க வரலாம். நான் சொல்வது விளையாட்டுக்கள்ல, எனக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கைடன்ஸ் ஃப்ரம் காட், ஆண்டவருடைய திட்டத்தின்படி தான் செய்யறேன். அந்த மேடையிலும் பாத்தீங்கன்னா நாங்க யாருமே போய் உட்கார போறது இல்லை. ஈவன் மைசெல்ஃப், நான் வரைக்கும் அதுல என்ன பண்ண போறது, உட்கார போறது இல்லை. அங்க பாட்டு பாட போறவங்க, ஆராதனை நடத்துறவங்க, மெசேஜ் கொடுக்க போறவங்க, அது போல சாட்சி சொல்ல போறவங்க, ஆஹ் தங்களுடைய இருதயத்தில் இருக்கின்றதை பேச போறவங்க மட்டும் தான் என்ன பண்ண போறாங்க, அந்த ஸ்டேஜ்ல நிற்க போறாங்க. மற்ற அனைவரும் பாத்தீங்கன்னா ஒரே சமமாக அந்த ஆஹ் மேடையில வந்து பார்த்தோம்னா ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், திரியேக தேவர் இருப்பார்கள் என்ற அந்த உணர்வோடு நாம் அனைவரும் ஒற்றுமையாக கீழே இருந்து என்ன பண்ண போறோம், கேட்க போகின்றோம். அங்கு நடக்க போகின்ற சம்பவங்களை முதலாவது திருத்துவ யெகோவா தேவன் கவனிக்க போகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா நமது உச்சகட்ட அதிகாரம் உள்ள சினாட், அங்கிருக்கின்றவர்களும் பார்க்க போகிறார்கள். எனவே அனைவரும் இப்பொழுதே முடிவெடுங்கள். நீங்கள் அனைவரும் அந்த கூட்டத்துல வந்து கலந்து கொள்வதற்காக பரிசுத்த ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நான் என்னுடைய நிலைப்பாடை ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியேட்டர், அவ்வளவுதான். உங்களுடைய விருப்பங்களை இந்த திருமண்டலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை, என்ன நடக்க வேண்டும் என்பதை நான் என்ன பண்றேன்னா உலகத்திற்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஏசி ஹால் சேர்ஸ் போட்டிருப்போம். ஒரு சேர் கூட என்ன பண்ணக்கூடாது, இதுல வந்து காலியா இருக்கக்கூடாது. அந்த ஒரு சேர் காலியா இருந்தா கூட அங்க யார் வந்து உட்கார்ந்துருப்பா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக இங்க தலைமைத்துவத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா திருத்துவ தேவன். அப்ப இந்த தேவனுக்கு எதிரானவர் வந்து பாத்தீங்கன்னா பிசாசு அங்க வந்து உட்கார்ந்துருவான். அதுபோல இன்னொன்னு சொல்றேன், இந்த கூட்டத்திற்கு எதிராக பேசுகிறவர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா திருத்துவ தேவனுக்கு எதிராக பேசுகிறவர்கள் தான். அவங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும், பிசாசு தான். அதுபோல இதற்கு எதிராக செயல்படுபவர்களும் நிச்சயமாக பிசாசின் பிள்ளைகளாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா இங்க வந்து நான் தலைவர் இல்லை, வேற யாரையும் நான் தலைவர் அடைய அடையாளப்படுத்தல. ஆண்டவர் எனக்கு சொன்ன திட்டத்தின்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இவர்கள் தான் என்ன பண்ண போறாங்க, அந்த கூட்டத்தை நடக்க போறாங்க. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஏன்ட்டு நிறைய பேர் கேட்கறாங்க எப்படி நடத்த போறீங்க, I don't know, I have no idea. So ஆனாலும் பாத்தீங்கன்னா தைரியமா நிற்கிறேன். நிச்சயமாக ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல நம்ம அசைவாடுவார். நீங்கள் வருகிற ஒவ்வொருவரும் அந்த பிரசன்ஸை நீங்க உணர்வீங்க. நீங்கள் வந்து பாருங்கள். ஒருவேளை இப்போ ஏன்ட ஒருத்தர் கேட்டாரு, ஆனா ஒருவேளை கூட்டமே வரலன்னா என்ன பண்றது? ஒண்ணும் இல்லை, அப்பிரயோஜனமற்ற ஊழியக்காரர் சொன்னதை செய்யும் செய்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், நான் பாட்டுக்கு ஷோல்டர் பேக் எடுத்து போட்டு போயிட்டே இருப்பேன், மகிழ்ச்சியா போவேன். அதுக்காக வந்து பார்த்தா நாங்க கூட்டம் வரல, ஆள் வரலங்கிறனால துக்கமா போவேன் நினைக்காதீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா போவேன். ஆண்டவரே நீங்க சொன்னீங்க நான் பேசினேன், நீங்க சொன்னீங்க நான் கூட்டத்தை கூட்டினேன், யாரும் வரல. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் துக்க முகமாக அந்த இடத்துல இருந்து போயிடுவார். அதற்கு பிறகு இங்க யார் வரப்போவாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனாலும் வருவார்.
கண்டிப்பாக வந்து கர்த்தருடைய திட்டத்தின்படி யாரையாவது ஒருத்தர் எழுப்புவார். ஆனால் என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியாது. இது வந்து நிச்சயமாக தூய பரிசுத்த ஆவியானவரின் திட்டத்தின்படி இந்த கூட்டம் நடக்கிறது. எனவே நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் என்னை துக்கப்படுத்த போவதில்லை. பரிசுத்த ஆவியானவர் பிதா குமாரனை நீங்கள் துக்கப்படுத்த போகிறீர்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த ஊழியம் கர்த்தருடையது, நான் அவருடைய அடிமை கழுதை.
உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைச்சது நீங்க, நடத்தி செல்வீங்க. உங்க ஊழியம் நான் ஏன் கலங்கணும்? அழைச்சது நீங்க, நடத்தி செல்வீங்க.